இப்பொழுது செம்மணி புதைகுழி விவகாரம் என்பது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இப்பொழுது மீண்டும் செம்மணி புதைகுழி இப்பொழுது மீண்டும் ஆராயப்பட்டு வருகிறது. ஆகவே அந்த அடிப்படையில் கடந்த காலத்தை நாங்கள் எடுத்தோமாக இருந்தால் இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து இன்று வரை தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு இனப்படுகொலை, ஒரு ஜெனோசைட் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழ் மக்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். அவர்கள் ஒரு சுயாட்சியுடன் வாழ வேண்டும் போன்ற பல கோரிக்கைகள் இலங்கை சுதந்திரமடைந்த காலத்துக்கு பிற்பாடு தந்தை செல்வா காலத்தில் இருந்து இது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் கூட ஒரு விடயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். தாங்கள் முப்படைகளுக்கு எதிரான எந்தவித விசாரணைகளையும் அவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். ஆகவே இந்த விஷயங்கள் விசாரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த நீதி பொறிமுறையை உருவாக்குவதில் ஐநா மனித உரிமைகள் ஆணையம் அதில் ஒரு முழுமையான ஒரு ஆளுமையை செலுத்த வேண்டும். நாங்கள் இலங்கையில் முக்கியமாக வடக்கு கிழக்கு தழுவிய நிலையில் எல்லா மக்களிடம் இருந்தும் முக்கியமாக பல்வேறுபட்ட உள்ளூராட்சி சபைகள் இருக்கக்கூடிய எங்களுடைய உறுப்பினர்கள் உட்பட வடகிழக்கில் இருக்கக்கூடிய இயன்றவரை எல்லோரிடமும் நாங்கள் கையெழுத்துக்களை வேண்டி தமிழ் மக்களினுடைய கோரிக்கை இதுவாகத்தான் இருக்கிறது. ஒரு சர்வதேச நீதி விசாரணை என்பது தேவை என்பதை வலியுறுத்தி சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் தேவை ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களினுடைய கோரிக்கைகளாக நாங்கள் இந்த விடயத்தை முன்வைக்க விரும்புகின்றோம். அந்த அடிப்படையில் தான் ஒரு சிக்னேச்சர் கேம்பெயின், ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்றை வடகிழக்கில் செய்ய வேண்டும் என்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தீர்மானித்தது. அதற்காக தமிழரசு கட்சியுடனும் நாங்கள் பேசினோம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு அவர்களுடனும் நாங்கள் பேசினோம். ஆகவே அந்த வகையில் எங்களுக்கு அந்த ஆதரவை தெரிவித்து நாங்கள் எல்லோரும் இணைந்து இந்த விஷயத்தை செய்ய வேண்டும். இது பொதுவாக தமிழ் மக்கள் சம்பந்தமான பிரச்சனை. அந்த விடயங்களில் நாங்கள் ஒன்று திரண்டு போராட வேண்டும், ஒன்று திரண்டு அதனை செய்ய வேண்டும் என்பதை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. வருகிற 29ஆம் தேதி முதல் கட்டமாக வடக்கு மாகாணத்தில் உள்ள சகல மாவட்டங்களிலும் ஒரே நேரத்தில் இந்த கையெழுத்து விஷயங்களை ஆரம்பிக்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில், மன்னாரில், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா போன்ற இடங்களிலும் அடுத்த கட்டமாக கிழக்கு மாகாணத்திலும் இந்த விடயங்களை வந்து நாங்கள் செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் இயன்றவரை நாங்கள் ஒரு மக்களுடைய ஒரு முழுமையான கையெழுத்துக்களை பெற்று ஒரு சர்வதேச ரீதியிலான ஒரு அழுத்தத்தை உருவாக்குவதற்கு இது தொடர்பான ஒரு நீதியான விசாரணை ஒன்றை நாங்கள் கொண்டு வருவதற்கான சில முயற்சிகளை மேற்கொள்கின்றோம்.